ஜென்ம பூமியில பிராண பிரதிஷ்டை பெருவிழா, அதாவது நம்ம தமிழகத்துல சொல்லணும்னா கும்பாபிஷேக விழான்னு கொண்டாடுவோம் இல்லையா, நம்முடைய இந்து சகோதரர்கள் கொண்டாடுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு விழாவை மிகப்பெரிய அளவிற்கு இந்த நாடு முழுக்க உள்ள எல்லோரும் வரவழைக்கப்பட்டு நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுல இந்த நாட்டில் உள்ள நூத்தி நாற்பது கோடி மக்களும் பங்கெடுக்கணும் அப்படின்னு நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு narendramodi அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார். இப்ப ஒரு நியாயமான ஒரு கேள்வி எழலாம். ராமஜென்ம பூமி என்பது இந்துக்களுக்கு சொந்தமானது. ஸ்ரீராமரை வணங்கக்கூடியவர்கள் இந்துக்கள் தான், இஸ்லாமியர்களோ கிறிஸ்துவர்களோ வணங்குவதில்லை. அப்ப நூத்தி நாற்பது கோடி மக்களும் அன்றைய தினம் மாலையில அகல் விளக்கு ஏற்றணும், எல்லோருடைய வீட்டிலும் ஒளி பரவ வேண்டும். இந்த தேசத்துல இந்த ஒளி என்பது நல்லிணக்கத்தையும் ஒற்றுமையையும் வலுப்படுத்த வேண்டும் என்று பாரத பிரதமர் வைத்திருக்கிற கோரிக்கையை ஒரு இஸ்லாமியரா எப்படி அணுகணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, திருமறை குரானில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், அத்தி உல்லாஹ வ அத்தி உர் ரசூல வ உலில் அம்ரு மின்கும். நீங்கள் இறைவனுக்கு கட்டுப்பட வேண்டும், அதே போன்று இறை தூதருக்கு கட்டுப்பட வேண்டும். நீங்கள் எந்த நாட்டில் இருக்கிறீர்களோ அந்த நாட்டில் அதிகாரத்தில் யார் இருக்கிறார்களோ அந்த நாட்டின் பிரதமருக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும். இப்படின்னு நான் சொல்லல, இங்க இருக்கிற BJP காரங்க சொல்லல. நாம புனித வேதம் எதை நினைக்கிறோமோ அந்த திருக்குரான் சொல்லுகிறது, நீங்கள் இறைவனுக்கு கட்டுப்படணும், இறை தூதருக்கு கட்டுப்படணும், அந்த நாட்டின் ஆட்சி அதிகாரத்தில் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கட்டுப்படணும். எதுல கட்டுப்படணும்? நல்லிணக்கத்துல, அந்த தேசத்தின் பாதுகாப்புல, ஒற்றுமையில, நாம எல்லோரும் சேர்ந்து முன்னேறக்கூடிய ஒரு தேசமாக உருவாக்குறது எல்லா விஷயங்களிலுமே அந்த நாட்டின் ஆட்சியாளர்களுக்கு நாம் கட்டுப்பட்டு நடக்கணும் என்று திருக்குரான் சொல்லுகிறது. திருக்குரானை நமக்கு கொடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில நம்முடைய பாரத பிரதமர் திரு narendramodi அவர்களை தேர்ந்தெடுத்தது யாரு? நாம ஜனநாயக ரீதியா சொல்றோம், ஓட்டு போட்டு நாம எல்லாரும் தேர்ந்தெடுத்தோம். ஆனா இந்த தேர்ந்தெடுக்கிற பொறுப்பையும் ஏக இறைவன் தான் தேர்ந்தெடுக்கிறான்னு திருக்குரான் சொல்லுகிறது. துஅத்தியல் முல்க மந்தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மந்தஷா. இறைவன் தான் நாடியவருக்கு ஆட்சி அதிகாரத்தை வழங்குகிறான், தான் நாடியவரிடத்திலிருந்து அந்த அதிகாரத்தை பறித்து விடுகிறான். அப்ப இறைவன் நாடிதான் நம்முடைய பிரதமராக narendramodi ஐயா வந்திருக்கிறார். இது நம்ம நாட்டம் கிடையாது, இறைவனுடைய நாட்டம். இறைவன் நாடியதால் தான் இந்த தேசத்தை கொள்ளையடித்து இந்த தேசத்தை படுகொலிக்கும் மதவாதத்தையும் செய்யக்கூடிய இந்த காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் போன்ற திமுக போன்ற இந்த மதவாத அமைப்புகள்ட்ட இருந்து, இந்த பாசிச அமைப்புகள்ட்ட இருந்து பறித்து விட்டு இறைவனுடைய நாட்டத்தின் பேரில் இன்றைக்கு narendramodi அவர்கள் நாட்டின் பிரதமராக இருக்கிறார். இதையே நான் சொல்லல, இஸ்லாமியர்கள் நம்பக்கூடிய திருக்குரான் சொல்லுகிறது. ஒத்து இஸ்ஸு மந்தஷா ஒத்து தில்லு மந்தஷா.
இறைவன் நாடியவரை கண்ணியப்படுத்துகிறான், நாடியவரை இழிவுபடுத்துகிறான். இன்னைக்கு பாரத பிரதமர் திரு narendramodi அவர்களை கண்ணியப்படுத்துவது வெறும் தமிழ்நாட்டுல மட்டும் நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவர் வந்தா வரவேற்கிறது இல்ல, ஏதோ இந்த பாரதத்துல மட்டும் நடக்குதா? அரபு நாடுகள் அவர் அந்த மண்ணை மிதித்த உடனேயே அந்த நாட்டின் அரபு நாட்டின் மன்னர்கள், அது எமிரேட்ஸா இருக்கலாம், சவுதி அரேபியாவா இருக்கலாம், அல்லது கத்தராக இருக்கலாம், எந்த அரபு மண்ணாக இருந்தாலும் அவர் மிதிக்கும் பொழுது உடனடியாக அந்த நாட்டின் மன்னர்கள் அத்தனை பேர்களும் வந்து ஆறத்தழுவி கெட்டி அணைத்து வரவேற்கிறார்கள் என்றால் இது அல்லாஹ் கொடுத்த கண்ணியம். இதை நம்ம புரியணும். அப்ப இந்த கண்ணியத்தை இறைவன் வழங்குறான்றதை புரிஞ்சிக்காம இருந்தா அப்புறம் நாம் எப்படி திருக்குரானை பின்பற்றுவதா இருக்க முடியும்? அப்ப இழிவு யாரை படுத்துறான்? யார் இந்த நாட்டை அறுபது எழுபது ஆண்டு காலம் நாங்கள் ஆண்டோம் என்று சொன்னார்களோ, யார் இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் பிரிவினைவாதத்தை உருவாக்குனாங்களோ, யார் இந்த பாபர் மசூதி என்ற ஒரு இஷ்யூவை வைத்துக் கொண்டு காலம் காலமாக வழிபட்ட அந்த மக்களின் ஜென்ம பூமியாக இருக்கக்கூடிய ராம ஜென்ம பூமியில திரும்ப திரும்ப அதை கொண்டு வருவோம் என்று முஸ்லிம்களுக்கு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து பல்வேறு கலவரங்களுக்கு காரணமாக இருந்த காங்கிரஸ் அயோக்கியர்களை இன்னைக்கு அல்லாஹ் இழிவுபடுத்துறான். நம்ம பார்க்கிறோம் எல்லா இடங்கள்லையும் தேர்தல்ல தோல்வி, இன்றைக்கு தலைவர்களே அந்த கட்சியில கிடையாது, மக்களால் வெறுக்கக்கூடிய ஒரு நிலைமை, இழிவு ஒரு பக்கம் அவர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. narendramodi என்ற ஒரு தலைவனை இறைவன் கண்ணியப்படுத்துவதனால இன்றைக்கு அரபு நாடுகளிலிருந்து உலக நாடு வரை போற்றுகிற ஒரு உன்னதமான தலைவனாக நமக்கு கிடைத்திருக்கிறார். இந்த நேரத்தில் இஸ்லாமியர்கள் என்ன முடிவெடுக்க வேண்டும் என்பது ரொம்ப முக்கியம். இங்க இருக்கிற நிறைய இஸ்லாமிய அடிப்படைவாத சக்திகள் என்ன மாதிரி இஸ்லாமியர்கள்ட்ட சொல்றாங்கன்னா, பாத்தீங்களா இந்த BJP வந்த பிறகு இந்த பிரதமர் என்ன சொல்றாருன்னா எல்லார் வீட்டுல விளக்கேத்த சொல்றாரு, அது இந்துக்களுடைய கலாச்சாரம் தானே அப்படின்னு சொல்றாரு. பிரதமர் சொல்லக்கூடிய இந்த விஷயம் இது இந்துக்களுடைய கலாச்சாரம் அல்ல, இது இந்தியர்களின் கலாச்சாரம் என்பதை நாம புரிந்து கொள்ளணும். நம்ம எல்லாரும் பார்க்கிறோம், தமிழகமா இருக்கட்டும் இந்தியாவா இருக்கட்டும், எங்கேயுமே இந்த பாரதம் முழுக்க ஒரு நல்ல விஷயம் செய்யணும்னா நம்ம ஒரு குத்து விளக்கு ஏத்துறோமா இல்லையா? எதுக்கு ஏத்துறோம்? அது வணக்கத்திற்குரிய இல்ல, நம்ம நாட்டின் பண்பாடு அது. ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும்னா இருளில் இருந்து அகற்றி ஒரு ஜோதியை உருவாக்கி அங்கு ஒரு ஒளிமயத்தை தரணும் என்பது இந்த பாரதத்தினுடைய கலாச்சாரம். இது எங்க திருக்குரானுக்கு எதிராக இருக்கிறது? இந்த ஜோதி வடிவமாக ஒன்றை உருவாக்குவது என்பதும் ஒரு வெளிச்சத்தை தருவது என்பதுமே ஒரு நல்ல விஷயம் என்பதை திருக்குரான் சொல்லுகிறது. அல்லாஹ் நூறு சமாவாத்தி ஒல் அரு திருக்குரான் சொல்லுகிறது. இறைவன் எப்படிப்பட்டவன் என்றால் இந்த வானம் பூமிக்கு ஒளியானவனாக ஜோதியானவனாக இருக்கிறான். அப்ப இறைவனை பற்றி சொல்லும்போது அவன் ஒரு ஜோதியானவன், அவர் ஒளி மிகுந்தவன் என்று திருக்குரான் சொல்லுகிறது என்றால், அப்ப ஒரு ஒளியை உருவாக்குவதில் ஒரு இருட்டிலிருந்து இந்த தேசத்தை விளக்கி ஒளிமயமான ஒரு தேசத்தை உருவாக்க எல்லோரும் அகல் விளக்கை ஏற்றுகிறோம் என்பதுல இங்க எங்க நம்ம மத நம்பிக்கை போயிருது, எங்க பிற நம்பிக்கைக்கு நாம வழிபட மாதிரி ஆகுது? எங்கேயுமே கிடையாது. ஆனா திட்டமிட்டு இப்படி ஒரு நிலையை உருவாக்குவதன் மூலமா நம்ம இந்து சகோதரரிடத்திலிருந்து அவங்கள்ட்ட இருக்கிற அன்பு, பாசம், உறவு, நேசம் இதையெல்லாம் பிரிக்கிற மாதிரி ஒரு வேலையை இங்க இருக்கக்கூடிய சில இஸ்லாமிய அமைப்புகள் என்ற பெயரில பிரிவினைவாத அமைப்புகளும் பயங்கரவாத அமைப்புகளும் முன்னெடுக்கிறார்கள். இதை நம்ம உடைச்சாகணும். குறிப்பா தாய்மார்கள், இஸ்லாமிய தாய்மார்கள் உடைச்சி ஆகணும். எங்கெல்லாம் கலவரங்கள் நடக்கிறதோ, எங்கெல்லாம் பாதிப்புக்குள்ளாகிறதோ அந்த பாதிப்பை ஏற்படுத்துற பிரிவினைவாதிகளும் பயங்கரவாதிகளும் அவன் தப்பிச்சு போயிடுவான். சாதாரண தாய்மார்களும் பொதுமக்களும் தான் பாதிக்கப்படுறாங்க. அப்ப நீங்க உணரணும், இந்த தேசம் ஒற்றுமையா இருக்கணும். நமக்கு ஒண்ணுன்னா நம்முடைய இந்து சகோதரர்கள் தானே வருவாங்க. நம்ம அக்கத்து வீட்டுல யார் இருக்கா, பக்கத்து வீட்டுல யார் இருக்கா, எதிர் வீட்டுல யார் இருக்கா, எல்லாரும் நம்ம இந்து மக்களோட தாயும் பிள்ளையுமா மாமன் மச்சான்களா உறவு பாராட்டி கொண்டிருக்கும் பொழுது அந்த மக்களுடைய ஒரு கொண்டாட்டத்துல நாங்கள் உங்களோட இருக்கிறோம், உங்க மகிழ்ச்சியில நாங்க பங்கெடுக்கிறோம். எங்க திருக்குர்ஆன் சொல்லுகிறது, லக்கும் தீனக்கும் ஒளியதீன், உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, எங்கள் மார்க்கம் எங்களுக்கு. அதே நேரத்தில் உங்கள் நம்பிக்கையை நாங்கள் மதிக்கிறோம். திருக்குர்ஆன் சொல்லுகிறது, ஒலா துசுப்புல்லதீன எதுவும் மின்தூன் இல்லா, பிற மதத்தினர் கடவுளாக யாரை நினைக்கிறார்களோ அவர்களை நீங்கள் ஏசிவிடக் கூடாது, தவறாக நீங்கள் பேசிவிடக் கூடாது, அவர்களை மதிக்க தெரியணும். பிற மதத்தின் நம்பிக்கையின் கடவுள்களை கூட நீங்கள் ஏசிவிடக் கூடாது, ஏனென்றால் அப்படி ஏசினால் அவர்கள் மீண்டும் உங்களை ஏசுவார்கள், இது கலவரத்தை ஏற்படுத்தும்னு திருக்குர்ஆன் மத நல்லிணக்கத்தை அன்றைக்கே பேசுகிறது என்றால் அதை நாம இன்னைக்கு நடைமுறைப்படுத்தாம இங்க இருக்கிற பிரிவினைவாதிகளுக்கும் இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் நாம் பலிகடா ஆகணுமா அப்படின்றதான் கேள்வி. அப்ப இஸ்லாமிய மக்களும் கிறிஸ்துவ மக்களும் இன்றைக்கு ஒரு நல்லிணக்கத்தை நோக்கி முன் வரணும் அப்படின்றதற்காகத்தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பா நான் ஒரு இஸ்லாமியனாக இருக்கிறேன், தொப்பி அணிந்திருக்கிறேன், தாடி அணிந்திருக்கிறேன், நான் திருக்குரானை படித்தவன். நான் கோவில்களுக்கு போய் அந்த மக்களோட, அந்த கோவில் இருக்கிற புனிதர்கள் மதகுருமார்களோட அவங்க கொடுக்கிற அந்த பிரசாதங்கள், அவங்க கொடுக்கிற அந்த சால்வை போர்த்தி என்ன அந்த வழிபடக்கூடிய விஷயத்தை தவிர மற்ற எல்லா விஷயங்களுக்கும் எனக்கு கொடுக்கிற அந்த மரியாதையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் இஸ்லாமியனா தான் போறேன், அங்க எந்த வேடமும் போடல. கோவிலுக்குள்ள போய் அவங்க என்ன மரியாதை செலுத்துறாங்க, அவங்களுக்கு அது தேவை. ஒரு இஸ்லாமியர் ஒரு கோவிலுக்குள்ள வராரு, நம்முடைய வழிபாட்டு முறையை தெரிஞ்சுக்கிறாரு, நம்முடைய பண்பாட்டினை கலாச்சாரத்தை தெரிந்து கொள்ள வருகிறார்னா அந்த மக்கள் வரவேற்க தயாரா இருக்கிறாங்க. நம்முடைய மாநில தலைவர் திரு Annamalai அவர்கள், அவர் என்ன செய்யறாரு, ஒரு சர்ச்சுக்கு போறாரு, மேரி மாதாவுக்கு போய் மரியாதை செலுத்துகிறார், சர்ச்சில் உள்ள ஃபாதர்களை பிஷப்புகளை போய் சந்திக்கிறார், ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகிறார். பாரதிய ஜனதா கட்சியுடைய பொதுச் செயலாளர் பேராசிரியர் சீனிவாசன் நீங்க பார்த்திருப்பீங்க, அவர் ஒரு மசூதிக்கு போறாரு. அங்க போய் மசூதியில எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்கிறார். மசூதியில உள்ளவர்களுக்கு போய் அந்த ராமஜென்ம பூமியினுடைய விழா இருக்கிறது, இந்த அழைப்பிதழை நீங்க வாங்கிக்கோங்க, நாம எல்லாரும் ஒன்றுபட்டு அன்றைய தினம் ஒரு மகிழ்வோடு இருப்போம், கசப்புகளை மறந்து விடுவோம் என்று பேராசிரியர் ராம சீனிவாசன் சொல்லும்போது அந்த மசூதியில அதை வாங்கி கொண்டு எல்லாருமே வந்து துவா செய்கிறார்கள், பிரார்த்தனை செய்கிறார்கள். இதை எல்லாத்தையும் பொறுக்க முடியாத இந்த இஸ்லாமியர்களை வாக்கு வங்கிக்காகவும் இந்த திமுக என்ற பாசிச அரசியல் செய்யக்கூடிய இந்த மத வெறுப்பையும் மத நம்பிக்கை அழிக்க முனைகிற திரு ஸ்டாலின் போன்ற அவர்களுடைய பின்னணியில் வரக்கூடிய அயோக்கியருடைய பேச்சுக்காக, சீட்டுக்காக, நோட்டுக்காக நம்முடைய இஸ்லாமிய தலைவர்கள் என்ற போர்வையில் இருக்கிற இந்த அடிப்படைவாத சக்திகள் நமக்கு மத்தியில பிரிவினை ஏற்படுத்த முனைந்தால் நாம் அதுக்கு பலியாக கூடாது. நாம தெளிவா சொல்லுவோம், ஸ்ரீராமரை நாங்கள் வணங்கல, ஆனால் அந்த வணங்கக்கூடிய எண்பது கோடி நூறு கோடி சமூகத்தினுடைய இந்து சகோதரர்களுடைய அந்த நம்பிக்கையை மதித்து அவர்களுடைய வழிபாட்டு தலத்தை அன்றைக்கு அவர்கள் சந்தோஷமாக கொண்டாடுகிறார்கள் என்றால், அவர்கள் எப்படி ஒரு தீப ஒளியை ஏற்றுகிறார்களோ நாங்களும் அந்த மகிழ்ச்சியை உங்களோடு நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் கசப்புகளை மறந்து விட்டோம். ஏதோ முகலாயர்கள் பாபரும் அவுரங்கசீப்பும் செய்த தவறுக்கு நாங்கள் பொறுப்பாக மாட்டோம். எங்களுடைய இஸ்லாம் அப்படி சொல்லித் தரவில்லை. பாபரும் அவுரங்கசீப்பும் இடித்த கோவிலை இந்திய இஸ்லாமியர்கள் முன்னிலையிலே இன்றைக்கு திரு பாரத பிரதமர் narendramodi ஐயா அவர்கள் நிர்மாணித்து அதற்காக இன்றைக்கு தமிழகத்திலேயே மூன்று நாள் சுற்றுப்பயணம் செய்கிறார். அற்புதமான முறையில் அதை துவக்கி வைக்கிறார் என்றால், முகலாயர்கள் செய்த தவறை முஸ்லிம்கள் ஆதரிக்கவில்லை. முகலாயர்கள் இடித்த அந்த கோவிலை இன்றைக்கு மீண்டும் நிர்மாணிக்கப்படும் பொழுது நாங்கள் இந்திய முஸ்லிம்கள் இந்த பாரத தாயின் பிள்ளைகளாக நாங்கள் ஆதரிக்கிறோம், நாங்கள் ஒளியை ஏற்றுகிறோம் என்று சொல்லக்கூடிய முஸ்லிம்களாக கிறிஸ்துவர்களாக ஒன்றுபட்ட இந்த பாரதத்தை உலகின் குருவாக மாற்றி காட்டுவதற்கு நாம் முயல வேண்டும். இதுதான் நாம் செய்யக்கூடிய ஒரு உண்மையான தேசப்பற்றுள்ள செயலாக இருக்க முடியும். அதை நாம் நிச்சயமாக செய்வோம். அந்த அடிப்படையில இன்றைக்கு நானே அகல் விளக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறேன். இன்னைக்கு இஸ்லாமிய தாய்மார்கள் உங்கள்கிட்ட கொடுக்கிறேன், என் இந்து சொந்தங்களுக்கு கொடுக்கிறேன், இங்க எல்லாருக்கும் நான் தரேன். அன்றைய தினம் உங்களுடைய வீட்டுல ஏத்துங்க. அதை தவிர்த்து மக்களை எப்படியாவது தவறான விஷயத்திற்கு செயல்படுத்த வேண்டும் என்று யார் நினைத்தாலும் அதற்கு நாம இடம் கொடுக்க கூடாது என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லாரிடத்திலும் கோரிக்கை வைத்து இந்த அகல் விளக்கை உங்களிடத்துல நான் கொடுக்கிறேன். பாகிஸ்தானா இருக்கட்டும், சீனாவா இருக்கட்டும், நம்ம அண்டை நாடுகள் ஆப்கானிஸ்தான் யாராக இருக்கட்டும், இஸ்லாம் என்ற போர்வையில நம்ம இந்த நாட்டை விட்டு பிரிச்சிட முடியாது.